1 சாமுவேல் முதல் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிப்போம்.
அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்குப் பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை.
ஆம். இஸ்ரவேல் தேசத்தில் எல்கானா என்கிற ஒரு மனுஷன், அவருக்கு 2 மனைவி உண்டு. ஒருத்தி அன்னாள், இன்னொருத்தி பெனின்னாள். அன்னாளுக்கு குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கோ பிள்ளைகள் இருந்தார்கள். பிள்ளைகள் இருந்தார்கள். நல்ல ஒரு பக்தியுள்ள குடும்பம், தேவனை கனப்படுத்துகிற குடும்பம், தேவனை முக்கியப்படுத்துகிற குடும்பம். வருஷந்தோறும் கர்த்தருடைய ஆலயத்துல வந்து கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யக்கூடிய குடும்பம். அந்த குடும்பத்துல பெண்ணினாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. அன்னாள் என்று சொன்னால் கிருபை என்று அர்த்தம். இந்த அன்னாளுக்கு ஆவிக்குரிய நன்மைகள் நிரம்பி இருக்கு, ஆனால் பூமிக்குரிய நன்மைகள் இல்லை. தேவனுடைய கிருபைகளை சுமந்து செல்லக்கூடிய இவளுக்கு உலகத்தின் ஆசீர்வாதம், உலகத்தின் நன்மை இல்லை. இஸ்ரவேல் தேசத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய சாபம், மிகப்பெரிய சாபம். இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லாதனால சக கிழத்தி என்று சொல்லுகிற இந்த பெண்ணினால் என்ன செய்தால், ஒவ்வொரு நாளும் இந்த அன்னாளை வேதனைப்படுத்தினால், துக்கப்படுத்தினால், மலடி என்று சொல்லி அவமானப்படுத்தினாள். தன்னுடைய வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை. தன் வீட்டுக்குள்ள மாத்திரமல்ல, வெளியில பாத்தீங்கன்னா போற இடத்திலெல்லாம் அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அன்னாள் மேல தேவனுடைய சாபம் இருக்கு, சாபம் இருக்கு என்று சொல்லி அநேகர் வந்து கேவலமாய் பேசியிருக்கலாம், நிந்தித்து இருக்கலாம், பரியாசம் பண்ணி இருக்கலாம். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில கூட அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன தவறு செய்தேன், என் சக கிழத்தி பெனின்னாளுக்கு குழந்தை இருக்கு, ஆனா எனக்கு குழந்தை இல்லையே, ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கல, எனக்கு ஏன் இந்த நன்மையை கொடுக்கல என்று சொல்லி அநேக கேள்வி கேட்டு இருக்கலாம், கேள்வி கேட்டு இருக்கலாம். ஆனால் இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில நல்ல தெய்வீக சுபாவத்தை பார்க்க முடியும். நல்ல தேவனை நேசிக்கக்கூடியவள், சக கிழத்தி பெனின்னாளை நேசிக்கக்கூடியவள், தேவனை நேசிக்கிறது மாத்திரமல்ல, தேவனுக்காக செயல்படக்கூடியவள், கர்த்தருடைய ஆலயத்துல ஊழியம் செய்யக்கூடியவள். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில தேவனுடைய சுபாவம், இயேசுடைய சுபாவம் முழுவதும் நிரம்பி இருந்துச்சு. ஆனால் அன்னாளுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லை. அநேக நேரத்துல நாமும் கூட தேவனுக்காக பிரயாசப்படலாம், தேவனுக்காக செயல்படலாம், ஆலய கூடுகையில பங்கெடுக்கலாம், அநேக காரியத்தை செய்யலாம். ஆனா நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறை இருக்கும். ஆனால் நம்ம சோர்ந்து போக கூடாது, முறுமுறுக்க கூடாது. ஆமென், அல்லேலூயா. எனக்கு இருக்கக்கூடிய இந்த குறையானது அது நிரந்தரமானது அல்ல, இது தற்காலிகமானது, இது நிரந்தரமானது அல்ல, இது தற்காலிகமானது, தற்காலிகமானது. வேதத்துல நீங்கள் பார்க்கும்போது கானா ஒரு கல்யாண வீட்டுல இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கே திராட்சரசம் குறைபட்டது. இயேசு அழைக்கப்பட்டு இருக்கிறார், இயேசு அந்த வீட்டில் தான் இருக்கிறார். ஆனால் திராட்சரசம் குறை வந்தது. அப்போ தேவனை ஆராதிக்கக்கூடிய பிள்ளையுடைய வாழ்க்கையில குறை வருமா வராதா அப்படின்னா, வருமா வராதா? கண்டிப்பாக வரும். நான் தேவனை ஆராதிக்கிறேன், நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா கொடுக்கிறேன், நல்லா தேவனுடைய ஆலயத்துக்காக பிரயாசப்படுகிறேன், என் வாழ்க்கையில குறைவு வருமா வராதா என்று சொன்னால் கண்டிப்பாக வரும். ஆனால் இந்த குறைவு கடைசி வரை குறைவாகவே இருக்காது. இந்த குறைவு மகிமையில் நிறைவாகும். ஆமென், அல்லேலூயா. இந்த குறைவு என்பது தற்காலிகமானது. நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய குறைவு என்பது தற்காலிகமானது. தேவன் கானா ஒரு கல்யாண வீட்டுல தண்ணீர் ரசமாய் மாற்றி தன் மகிமையை வெளிப்படுத்தினது போல முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் அதிக ருசி உள்ளதாய் மாற்றினது போல தேவன் என்ன செய்வார்? அந்த குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அன்னாள் வீட்டிலே உடைக்கப்படுகிற அனுபவம், வெளியிலே உடைக்கப்படுகிற அனுபவம், இப்ப கர்த்தருடைய ஆலயத்துல ஊழியம் செய்யும்படியாக இந்த குடும்பம் கடந்து போகுது. ஏன்னு சொன்னால் இந்த அன்னாளுடைய குடும்பம், எல்கானாவுடைய குடும்பம் லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். எந்த கோத்திரம்? லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கர்த்தருடைய ஆலயத்துல போய் அவர்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்வார்கள். அப்படி ஊழியம் செய்யக்கூடிய நாட்கள்ல இந்த அன்னாள் என்ன செய்தால், தன்னுடைய வாழ்க்கையில சரீரத்தின் குறைவுகள் இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைபடாத அன்னாள், எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடிய அன்னாள், தேவனோடு பேசக்கூடிய அன்னாள், தேவனோடு உறவாடக்கூடிய அன்னாள் என்ன செய்தாள்? தேவ சமூகத்துல போய் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய குறைவுகளை நினைத்து அவள் சோர்ந்து போகல, தேவ சமூகத்துக்கு போகாமல் இல்ல, ஜெபிக்காம இல்ல, தேவனுடைய சத்தத்தை கேட்காமல் இல்ல. தன்னுடைய வாழ்க்கையில என்ன குறைவு இருந்தாலும் அவள் தேவ சமூகத்தை விட்டுவிடல. தேவனோடு உறவாடுவதை, தேவனோடு பேசுவதை, தேவனுடைய ஆலயத்துக்கு போவதை, தேவனுக்காய் ஊழியம் செய்வதை அவள் விட்டுவிடல. நம்ம அநேக நேரத்துல ஜெபிக்க மறந்துறோம், வேதத்தை வாசிக்க மறந்துறோம், தேவனுக்காக செயல்படக்கூடிய காரியத்துல நாம் குறைபட்டு போகிறோம், குறைபட்டு போகிறோம். அன்னாள் அப்படி அல்ல, அன்னாள் அப்படி அல்ல. ஒரு மனிதன் பூமிக்குரிய வாழ்க்கையில என்ன குறைவேனாலும் வரட்டும், ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைபடக்கூடாது. ஆவிக்குரிய நன்மைகள் நிரம்பி வழியணும். ஆமென், அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய நன்மைகள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய கிருபைகள், அபிஷேகங்கள் நிரம்பி வழியணும். பூமிக்குரிய வாழ்க்கையில குறைவு வரலாம், ஆனா அந்த குறைவு என்பது நிரந்தரமானதல்ல, அது தற்காலிகமானது. கண்டிப்பாக தேவனிடத்தில் செபிக்கிறவது ஆண்டவர் என்னுடைய குறைவுகளை மகிமையில் நிறைவாக்குவார். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்களும் நானும் குறைபட்டு போகக்கூடாது.